ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் AK64வது திரைப்படத்துல இருந்து ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே ஹாப்பியான இரண்டு முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதாவது AK64வது திரைப்படத்தோட ஷூட்டிங் எப்போது ஆரம்பிப்பாங்க, அதிகாரப்பூர்வமான ஒரு அப்டேட் எப்போ வரும் அப்படின்றக்கான இரண்டு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி AK64வது திரைப்படத்தை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க இயக்க இருக்கிறது உறுதியாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஆதிக்கே இயக்கலாமா அல்லது வேற எந்த இயக்குனர் இயக்கம் நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, வெளிநாடுகளில் பிஸியாக இருக்கும் ஏகே சார் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அடுத்த திரைப்படத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதன்படி AK64வது திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இறுதி அல்லது நவம்பர் மாதத்தோட தொடக்கத்தில் ஷூட்டிங் ஆரம்பிக்க போறதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அதற்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படத்தோட அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை படக்குழு வெளியிட உள்ளதாகவும் தெரிகிறது. அநேகமாக அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் AK64வது திரைப்படத்தோட ஒரு அபிஷியலான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இனிமேல் தொடர்ந்து ஏகே சார் வந்து பார்த்தீங்கன்னா படம் தான் கொடுக்க போறாங்க. வெளிநாடுகளில் இருக்கிற காரணத்தினாலையும் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பர்சனல் ஒரு காரணத்தினாலையும் பிஸியாக இருக்கிறாங்க. தற்பொழுது அக்டோபர் மாதம் முதல் படத்துல பிஸியாக நடிக்க போறாங்க. அபிஷியலான அப்டேட்டுக்கு யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.